பழனியில் பஞ்சாமிர்தம் என்ற தலைப்பில் பரதநாட்டியம் பள்ளியின் ஐந்தாவது ஆண்டு விழா நடைபெற்றது. பழனி தெற்கு ரத வீதி வாசவி மகாலில் பழனி ஸ்கந்த சபாநாயகர் நாட்டிய சேஸ்திரா சார்பில் ஐந்தாவது ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இயக்குநர் ராமலட்சுமி சுந்தரேசன் தலைமை வகித்தார். குருநாட்டிய கலா விஷராதா பானுமதி சுந்தரேசன் குத்துவிளக்கேற்றி வைத்தார். நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பஞ்சாமிர்தம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த ஆண்டு விழாவில் ஐந்து எனும் கருப்பொருளில் பஞ்சமூர்த்தி கௌத்துவம், அசம்யுத ஹஸ்தம் எனப்படும் ஐந்து விரல்களால் காட்டப்படும் முத்திரைகள், பஞ்சபூதம் பாடல்கள், ஐந்திணை, பஞ்சசாஸ்திர சோஸ்திரம், பஞ்சாமிர்த வண்ணம் எனும் பொருள்களில் நடனமாடி பார்வையாளர்களிடம் பாராட்டு பெற்றனர். நாட்டியத்தில் பிரபலமான ராமானுஜம் உள்ளிட்ட பலர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு சான்றிதழ்களையும் பரிசுப் பொருள்களையும் வழங்கினார்.
மட்டும் வச்சு ஒரு இயற்கையுடைய பிரபஞ்ச சக்தியை இறை சக்தியாக மாற்றக்கூடிய தன்மை இந்த நாட்டியத்துக்கு தான் உண்டு. அதுல இந்த முத்திரைகளுக்கு ஒவ்வொரு பேர் உண்டு, அந்த பெயர்களுக்கு ஒரு வடிவம் உண்டு. அந்த வடிவத்தை உங்களுக்கு காண்பிக்கும் வகையில இப்போ அவங்க ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க. அதுல எவ்வளவு அழகா பண்ணாங்க. அதனால இந்த இவங்கெல்லாம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பள்ளி.